பொன்னமராவதி காலப்போக்கில் மறைந்து போன ஓர் அதிசய ராஜ்யம். இவ்வூரை ஆண்ட பொன்னன் அமரன் பாண்டியர்களுடன் போரிட்ட வீரர். ஆனால் இங்கே இன்னும் சிற்பமாய் நிற்கும் ஒரு வீரன் இருக்கிறான். அவரே தளபதி அழகாண்டத்தேவர். போர்க்களம் பன்னிரண்டாம் நூற்றாண்டு. அழகாண்டத்தேவர் தன் வீரர்களுடன் போரிடுகிறார். எதிரி படைகள் புற்றீசலென பாய்ந்து வருகின்றன. வெப்பமான கோடை காற்று காற்றில் தூசி மிதக்கிறது. பாண்டிய படைகள் பொன்னமராவதியை கைப்பற்ற வந்தபோது தளபதி அழகாண்டத்தேவர் அவர்களுக்கு எதிராக போர்க்களத்தில் இறங்கினார். அவர் கடைசி மூச்சு வரை போராடினார். அழகாண்டத்தேவர் வெட்டுண்டு விழுகிறார். இரத்தத்தில் நனைந்து நிலம். வீரர்கள் கண்ணீருடன் அவரை சுற்றிக் கொள்கிறார்கள். அழகாண்டத்தேவர் உயிர் நீத்த இடத்தில் அவருடைய வீரத்தை போற்றும் வகையில் அந்த இடத்தில் ஒரு மரம் நட்டார்கள். அது பின்னர் பட்டமரத்தான் எனும் தெய்வமாக பரவியது.